வணக்கம்.
எங்கள் பள்ளி தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி கம்பர்நத்தம். என் பெயர் தேசி பிரியதர்ஷினி, ஒன்பதாம் வகுப்பு. என் குழுவினர்கள்
எம் அருணா, ஒன்பதாம் வகுப்பு.
ஜே பரணிகா, ஒன்பதாம் வகுப்பு.
எம் காவ்யா, ஒன்பதாம் வகுப்பு.
எம் ரேஷ்மா, ஒன்பதாம் வகுப்பு.
விக்சித் பாரத் பில்டத்தானில் நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு தன்னிறைவு பெற்ற இந்தியா. நமது நாடு ஒரு விவசாய நாடு. இதில் நாம் தன்னிறைவு அடையும் பொழுது நாம் நிறைய அந்நிய செலவாணிகளை குறைக்க முடியும். எடுத்துக்காட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிவின்படி ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் உரம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது இரநூத்தி அறுபது கோடி யூஎஸ் டாலர் செலவு செய்யப்பட்டுள்ளது. எங்கள் ஊரின் முக்கியமான வேலை விவசாயம். எங்கள் பகுதியில் அதிகமாக நெல் பயிரிடப்படும். ஏழை விவசாயிகளாகிய எங்களுக்கு விலை கொடுத்து உரங்களை வாங்கி அதனை பயன்படுத்தி விவசாயம் செய்வது மிகவும் சிரமம். இதனை தவிர்க்க நாம் உள்ளூர் மரங்களை பயன்படுத்தி எந்தெந்த முறைகளை பயன்படுத்தி உரங்கள் தயாரிக்கலாம் என்று நாங்கள் முழு குழுக்களாக ஆலோசனை செய்தோம்.
மண்புழு உரம், விலங்கு கழிவு உரம், விலங்குகளின் கழிவுகள் உரம் பயன்படுத்துதல். கிராமப்புறங்களில் அதிக அளவு ஆடு, மாடு போன்ற விலங்குகளின் கழிவுகளை பயன்படுத்தி உரம் தயாரித்து பயன்படுத்தலாம். இதிலிருந்து தாவரங்களுக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் கிடைக்கிறது. மக்கக்கூடிய கழிவுகளிலிருந்து உரம் தயாரித்தல். எளிய எளிய த எளிய மக்கக்கூடிய எளிய எளிய மக்கக்கூடிய உரம் பொருட்களை கொண்ட உரம் தயாரித்து பயன்படுத்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது மண் மண்ணின் வளம் அதிகரிக்கிறது.
தழை உரங்களை பயன்படுத்துதல். அறுவடை செய்த பிறகு உண்டாக்கும் குப்பைகளை எரிக்காமல் அதனை சிறு சிறு துண்டுகளாக்கி உழுவதன் மூலம் விவசாய நிலத்தின் மண்ணை வளமாக்கலாம். மேலும் லெகுமிச லெகுமினஸ் வகை தாவரங்களை பயிரிடுவதன் மூலம் வளிமண்டல நைட்ரஜனை நைட்ரஜனை அவற்றின் வேர் முடி முடிச்சுகளில் உள்ள ரைசோபியம் பாக்டீரியாக்கள் மூலம் மண்ணில் நிலை நிறுத்தலாம்.
இயற்கை உரங்கள் பயன்படுத்துதல் மூலம் ரைசோபியம் அசோ அசோஸ்பைரில்லம் வகை பாக்டீரியாக்கள் இயற்கையாகவே மண்ணின் மண்ணின் வளத்தை பெருக்கச் செய்யும். மைக்ரோசிஸ்டிஸ் வகை பூஞ்சைகள் தாவர வேர்களில் கூட்டுயிரி வாழ்க்கை முறையில் நடத்துவதன் மூலம் தாவர வேர்களில் ஊட்டச்சத்துக்களை நிலைநிறுத்துகின்றன.
மெதுவாக வெளி மெதுவாக வெளியிடும் உரங்களை பயன்படுத்துதல். இவை நீண்ட காலத்தில் நிலையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. கட்டுப்படுத்தப்பட்ட வெளியீட்டு உரங்களை பயன்படுத்துதல். ஒரு சிறப்பு பூச்சுகளுடன் கூடிய துகள்களாக்கப்பட்ட காலத்திற்கு மண்ணில் ஊட்டச்சத்துக்களை படிப்படியாக வெளியிட்டு தாவரங்கள் செழிப்பாக வளர உதவுகிறது. தாவர உரத்தை பயன்படுத்துதல். தாவர உரத்தை நாம் எளிதில் தாவரங் தாவரங்களின் இலைகளிலும் வேர்களிலும் தெளித்து தாவர வளர்ச்சியை அதிகப்படுத்தலாம்.
நன்றி.
இவ்வாறு பல்வேறு வகைகளை பயன்படுத்தி அதன் மூலம் நாம் அந்நிய செலவாணிகளை குறைத்து தன்னிறைவு பெற்ற இந்தியாவை உருவாக்கலாம்.
நன்றி.
நன்றி.